ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம்ம பணப்பெட்டியில் வந்து பணம் வந்து நிறையா ஈர்க்கணும் அப்படிங்கும்போது என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ரூபா நோட்டை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், பச்சை கற்பூரம் 5 கிராம்பு இப்படி வச்சுக்கோங்க. ஓகேவா? இதை வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா ஃபோல்டு பண்ணணும். ரப்பர் பேண்டெல்லாம் போடக்கூடாது. ஏதாவது ஒரு ரெட்டு கலரில் நூலால், இல்லைன்னா எல்லோ கலர் நூல், பச்சை கலர் நூல் ஏதாவது ஒன்றுனாலும் கட்டிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை பணப்பெட்டிலையோ வைங்க. நிறைய பணம் சேரும்.
இன்னும் மேலே டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்கள். தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, மூட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகருக்கு, வெயிட் லாஸ்க்கு ஏதாவது ஹெர்பல் பவுடர் வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுனாக்கா, ஆன்மீக சம்மந்தப்பட்ட சக்தி ஊட்டப்பட்ட பொருட்கள் வேணுமானாக்கா, பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் உங்களுக்கு வந்து அதுக்கு தீர்வுக்கான பொருட்களை நான் கொடுக்குறேன்.